100% இந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆயிரம், எத்தனை லட்சம், எத்தனை கோடிகள் கடன் இருந்தாலும் சிறப்பாக தட்டி தூக்கலாங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்தினா அந்த கடன் தொகையை கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது இந்த இறைவன் சிறப்பாக கொடுப்பாருங்க. இறைவன் கிட்ட கொடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன வேலை செய்யணும், எந்த தொழில் செய்யணுங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறத விட இந்த இறைத்தன்மை ரொம்ப சூப்பராக கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த தப்பை கொஞ்சம் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க. அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம பாசிட்டிவாக நம்ம மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் அற்புதமாக உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா நம்மளோட மனசில் இருக்கிற அதிர்வலைகள் இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோடு ஒன்ஸ் கனெக்ட் ஆச்சுன்னா 100% நீங்கள் கேட்டது நடந்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது எல்லாரோட கேள்வி எப்படி தெரியுங்களா இருக்குது, சார் ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், எப்படியாவது கட்டணும் சார், என்ன செய்யலாம்? ஒருத்தர், சார் எனக்கு ஒரு 20 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், சார் ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு என்னால் இஎம்ஐயே கட்ட முடியல சார், இஎம்ஐ கட்டக்கூடிய பணத்தில் பாதி தான் சார் எனக்கு வருமானம் வந்துட்டுருக்கு, என்ன செய்யறதுன்னே தெரில சார், எப்படியாவது கட்டணும் சார், எப்படி சார் அந்த இஎம்ஐயை கட்டணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சிலர் பல கோடியில் கேட்குறீங்க, ஒரு சிலர் அதுக்கும் அதிகமாக கேட்குறீங்க. ஆனால் மொத்தத்தில் பார்த்தா கடன், இஎம்ஐ, ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், இந்த கடன் தொகையிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும்? நம்ம தான் வாங்கணும். நம்ம தேவைக்காக நம்ம வாங்கின கடன் தொகை கட்ட முடியல, அதை கட்ட முடியுமா முடியாதா, எப்படி சார் கட்டலாம் அப்படிங்கிற ப்ராசஸை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. 100% இந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆயிரம், எத்தனை லட்சம், எத்தனை கோடிகள் கடன் இருந்தாலும் சிறப்பாக தட்டி தூக்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேங்க. இந்த கடன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்க, இந்த கடனுங்கிறத நம்ம இறைவன்கிட்ட கேட்கும் பொழுதோ இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட, பிரபஞ்சத்திட்ட கேட்கும் பொழுதோ கடன் கட்டணும், கடனை தீர்க்கணும் அப்படின்னு கேட்காதீங்க. அது ஒரு நெகட்டிவான வார்த்தை. கொஞ்சம் வார்த்தைகளை மாற்றுங்க. கடன் அப்படிங்கிறது எதுக்காக கடன் வாங்குனீங்க? ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குனீங்க, உங்கள் பையன் படிப்புக்காக வாங்குனீங்க, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அது இன்வெஸ்ட்மெண்ட்டு தொகை அப்படின்னு சொல்லுங்கள். இல்லையா அது வந்து ஒரு மூலதன தொகை தமிழில் சொன்னால், இல்லையா நிலுவை தொகை. பணம் வாங்கியிருக்கோம், அது நம்மளால் கட்ட முடியல, அது ஒரு நிலுவைத் தொகை. ஸோ இனிமேல் வர வார்த்தைகள் இந்த கடன் அப்படிங்கிற இடத்துல நிலுவைத் தொகை, இன்வெஸ்ட்மெண்ட் தொகை, மூலதன தொகை அப்படிங்கிறத மனசில் கொஞ்சம் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இப்போது கடன் நமக்கு எதனால் சார் வருது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, லாஸ் ஆயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அங்கே லாஸ் ஆயிருக்கும். ஒரு ட்ரேடிங் பண்ணியிருப்பீங்க, நம்பி கொடுத்துருப்பீங்க, லாஸ் ஆயிருக்கும். ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஹவுசிங் லோன் போட்டிருப்பீங்க, திடீர்னு வேலை போயிருக்கும், லாஸ் ஆகிடும். வேறு ஒரு கமிட்மெண்ட், ஹாஸ்பிட்டல் செலவு, கல்யாண செலவு, திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ்ஸு, கார் வாங்கியிருப்பீங்க, இஎம்ஐ கட்ட முடியல, தேவைக்கேற்ப தான் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, ஆசைக்கு ஒன்று செஞ்சுருப்பீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு அந்த ப்ராப்பர்ட்டியில் சிக்கலாயிடும், பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் உங்ககிட்ட வராது. இல்லை ஒரு ஆசையின் காரணமாக 1 லட்ச ரூபா கொடுத்தா 15,000 ரூபா வட்டி தரேன் மாதம்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கலில் நம்ம சமுதாயத்தில் போய் மாட்டிக்கிறோம், ஒரு கடன் ஆயிடுது. ஆனால் அந்த கடன் ஆன உடனே அதற்குண்டான செயல்பாடுகளை செய்யாமல் கடன் ஆயிடுச்சே கடன் ஆயிடுச்சேன்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வர முடியாது. எப்படி வெளியில் வரலாங்கிற வழிமுறைகள் சொல்கிறேன், சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, 100 பேர் கடன் வாங்குறீங்கன்னா 99% மக்கள் யாருமே ஏமாற்றணும்னு கடன் வாங்குறதே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு நமக்கு ஒரு லாபம் வந்துடணும், லாபம் வந்துட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாம், நம்ம லாபத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிற நல்லெண்ணத்தில் தான் செயல்படுத்துகிறீங்க, ஒரு சிலரை தவிர. இந்த வீடியோ அந்த 99 பேருக்கு தான், ஓகேங்களா? 1% நம்ம விட்டுடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கடன் வாங்குகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. நம்ம தேவையின் அடிப்படையில் வாங்குகிறோமோ ஆசையின் அடிப்படையில் வாங்குகிறோமோ அப்படிங்கிற ஒரு மூல காரணத்தை கண்டுபிடிங்க. கடன் வாங்கிட்டீங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்கள். ஏன்னா இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளோட பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்தினா அந்த கடன் தொகையை கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது இந்த இறைவன் சிறப்பாக கொடுப்பாருங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போது ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லாஸ் ஆயிடுச்சு. எதுக்காக ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணீங்க? பணம் தேவைங்கிறது தான். ஆனால் அதனுடைய உட்கருத்து பாருங்கள், ஆசையின் காரணமாக தான் செலவு பண்ணியிருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க. உடனே பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை, அதனால தான் ட்ரேடிங் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அடி வாங்குறீங்க. இப்போ புரியுதா? அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா தேவையின் அடிப்படையில் இருக்கணும். ட்ரேடிங் பண்ணுறது நல்லது தான், ஏன்னா கவர்மெண்ட்டே அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. பட் உங்களோட மனநிலை என்ன, அதனோட எண்டு பாயிண்ட் என்ன? ஆசையின் அடிப்படையில் அந்த வேலையை செய்கிறதுனால உடனே கோடீஸ்வரன் ஆகணும்னு நீங்கள் செய்கிறதுனால தான் லாக் ஆகுறீங்க. ரெண்டாவது விஷயம், 1 லட்ச ரூபா கொடுத்தா மாதம் 20,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ கம்பெனி சொல்கிறாங்கன்னா உடனே கொண்டு போய் 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் கடன் வாங்கி கொண்டு போய் பணத்தை போடுறீங்க. பணமும் 3 மாதம் 4 மாதம் வாங்குறீங்க. அப்புறம் வரலன்ன உடனே ஏமாற்றிட்டான்னு சொல்லி புலம்புறீங்க. தேவையின் அடிப்படையில் இந்த வேலையை செஞ்சீங்களா, ஆசையின் அடிப்படையில் வேலை செஞ்சீங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். எண்டு கார்டு போட்டிங்கன்னா ஆசையின் அடிப்படையில் தான் அந்த வேலையை செஞ்சுருக்கீங்க. அதே மாதிரி இந்த MLMன்னு சொல்லுவாங்க, 10 பேரை பிடிச்சி விடணும், 5 பேரை பிடிச்சி விடணும், அதுக்கு கீழே 5 பேர், அதுக்கு கீழே 5 பேர், 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா கொடுத்தா உங்களுக்கு 20% கமிஷன். சரிங்கல்ல, பணம் தேவை உங்களுக்கு, நான் தப்பு சொல்ல. ஆனால் இது ஆசையின் அடிப்படையில் தான் உள்நோக்கத்தில் இந்த வேலை செய்கிறீங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம், வட்டிக்கு பணம் தேவை, நமக்கு ஒரு பணம் தேவைன்னு தான் ஃபினான்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் அவருடைய உட்கருத்து பார்த்தீங்கன்னா ஆசையின் அடிப்படையில் செயல்படுறவங்க தான் லாஸ் ஆகுறாங்க, ஆசையின் அடிப்படையில் இல்லாதவங்க சக்ஸஸ் ஆகுறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிங்க. ட்ரேடிங்கும் அதே மாதிரி தான், தேவையின் அடிப்படையில் நீங்கள் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்.
அதேமாதிரி தான் பாருங்கள், இந்த லாட்ரி சீட்டு, இந்த கேமு எல்லாமே பார்த்திங்கன்னா தேவை, பணம் நமக்கு தேவை. ஒரு சிலர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நான் நிறைய கோயிலுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், நான் லாட்ரி சீட்டு வாங்கணும், எந்த லாட்ரி சீட்டு எனக்கு அஃபர்மேஷன் பண்ணால் அந்த நம்பருக்கு எனக்கு லாட்ரி சீட்டு விழுகிற மாதிரி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களோட அவுட்புட் ஆசையின் அடிப்படையில் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் உங்களோட செயல்பாடுகள், உங்களோட நோக்கம் தேவையின் அடிப்படையில் இருந்தால் கடன் வாங்கினாலும் நம்மளால் கட்ட முடியும் அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஆசை அழிவுக்கு காரணம்னு சொன்னாங்க. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், உங்கள் நடந்த கடன் சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த வேலை தான் வேணும், இந்த தொழில் தான் செய்யணும், இந்த இடத்துல தான் செய்யணும், இந்த போஸ்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை, இந்த கடவுள் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த நொடி வரைக்கும் கொடுத்துட்ருக்கு. ஏன் அந்த பொறுப்பை, அந்த வேலை செய்யணும், அந்த தொழில் செய்யணுங்கிற பொறுப்பை ஏன் இறைவன்கிட்ட கொடுக்கக்கூடாது? இறைவன்கிட்ட கொடுத்து பாருங்கள், நீங்கள் என்ன வேலை செய்யணும், எந்த தொழில் செய்யணுங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறத விட இந்த இறைத்தன்மை ரொம்ப சூப்பராக கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த தப்பை கொஞ்சம் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க, அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அஃபர்மேஷனுக்கு போயிடலாம். எப்படி நம்ம கேட்கணுங்கிற கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு போயிடலாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் உங்களுக்கு உடனே ஒரு கேள்வி வரும், சார் நான் அஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்கிறீங்க, வேண்டுதல் வைக்கணும்னு கேட்குறீங்க, ப்ரேயர் பண்ணணும்னு சொல்கிறீங்க, எத்தனை நாளைக்கு சார் பண்ணணும், எத்தனை தடவை சார் பண்ணணும்? ஏன்னா நமக்கு எப்போவுமே ரிசல்ட் வேணும். ஒன்று செயல்படுத்துகிறோன்னா எத்தனை தடவை பண்ணணும், எத்தனை நாள் பண்ணணும், எப்போ சார் எனக்கு கிடைக்கும்? கரெக்டான கேள்வி தான். ஆன்மீகத்தில் அரை வினாடி போதும்னு சொல்கிறாங்க, ஜஸ்ட் அரை வினாடி போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பல வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் நம்ம மனசில் வச்சுருக்கிறதுனால இதுக்கு ஒரு 3 நாள், 7 நாள், அதிகபட்சம் ஒரு 21 நாள் ஆகலாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா மனசு தெளிவாயிடும். கடனெல்லாம் கட்ட முடியாதுங்க. ஃபஸ்ட்டு மனசு வந்து அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் கிளியர் ஆகிடும். ஒரு 15 நாள், 20 நாளுக்கு அப்புறம் என்ன செயல்படுத்தலாம், என்ன செஞ்சால் இதுலேருந்து வெளியில் வரலாங்கிற சூழ்நிலை நமக்கு உணர்த்தும். ஸோ இதுதான் சொல்யூஷன் பார்ட்டு. அதனால் எவ்வளோ நேரம் செய்யணும், எத்தனை தடவை செய்யணும், அத்தனை முறை செய்யணுமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. இப்போ பசிக்குது, நான் அரை பிரியாணி சாப்பிடுவேன், நீங்கள் 2 பிரியாணி சாப்பிடுவீங்க, இன்னொருத்தர் 4 பிரியாணி சாப்பிடுவார். அளவு யார் நிர்ணயம் பண்ணுறா? அவங்கவுங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. அதே போல் எத்தனை தடவை சொல்லணுங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு எப்போ கேட்குதோ, அக்செப்ட் பண்ணுதோ அந்த நொடியில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? இப்போ சிறப்பாக நம்ம செயல்பாடுகளுக்கு போயிடலாம். இன்னொருத்தருக்கெல்லாம் நிறைய பேர் கேள்வி, இது எந்த நேரத்தில் சார் செயல்படுத்தணும்? சிறப்பான கேள்வி. ஏன்னா இது எந்த நேரத்தில் நம்ம செயல்பட்டால் 100% நமக்கு ரிசல்ட் வரும்னா, ஆன்மீகத்தில் அறிவியல் பூர்வமாக என்ன செய்கிறாங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒரு நேரம் வச்சுருக்காங்க. பிரம்மம் அப்படின்னா படைப்புன்னு அர்த்தம். ஸோ படைப்புக்குரியவனின் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 2:50லேருந்து 4:30 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் எப்போ சூரியன் உதிக்குதோ அதுக்கு முன்னால் தோராயமாக 2 மணி நேரத்துக்கு முன்னால் இருக்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம பாசிட்டிவாக நம்ம மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் அற்புதமாக உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா நம்மளோட மனசில் இருக்கிற அதிர்வலைகள் இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோடு ஒன்ஸ் கனெக்ட் ஆச்சுன்னா 100% நீங்கள் கேட்டது நடந்தே தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? இதுதான் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்கிறாங்க, law of attraction சொல்கிறாங்க, சீக்ரெட்னு சொல்கிறாங்க, ஸ்பிரிச்சுவல் லான்னு சொல்கிறாங்க, இயற்கையின் சட்டம் சொல்கிறாங்க, பிரார்த்தனைன்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஒன்று தாங்க. இப்போ நம்ம அஃபர்மேஷனுக்கு வந்துடலாங்க. எப்படி நம்ம கேட்கணும், பிரார்த்தனை எப்படி செய்யணும், பாசிட்டிவாக கேட்கணும்னு சொல்கிறேங்க. இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்க, இந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த 3 வார்த்தைகளுக்கு நான் சொல்லிடுறேங்க. நம்ம கேட்குறதெல்லாம் நெகட்டிவாக கேட்குறதுனால தான் நமக்கு எதுவுமே நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஏன்னா நான் நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால தான் எனக்கு புரியுது. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏன்னா நானும் ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் இருந்தேன், இருந்து இதிலிருந்து செயல்பட்டதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு கிளியராக நான் சொல்லிகிட்ருக்கேங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேங்க. இப்போது இறைவன்கிட்ட நம்ம கேட்குறோம், பணம் கஷ்டம் தீரணும், பணம் கஷ்டம் தீரணும், இறைவா பணம் கஷ்டம் தீரணும்னா பணம் கஷ்டம் உங்களுக்கு அதிகமாக வரும். ஏன்னா நீங்கள் கேட்டதனுடைய வினை பணம் கஷ்டம் தீரணும்னா பணம் கஷ்டம் வேணும்னு கேட்குறீங்கன்னு அர்த்தம். இதுக்கு எப்படி சொல்லலாம்? இறைவன் அருளால் பணம் வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? ரெண்டு அர்த்தம் ஒன்று தான். இது பாசிட்டிவ், அது நெகட்டிவ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும் அப்படின்னு நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கடன் அதிகமாகும். கடனை கட்டணும், கடனை கட்டணும்னா அதனோட வினை கடன். நான் என்ன சொல்கிறேன், அந்த கடனை கட்டணுங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள். நிலுவைத் தொகைன்னு சொல்லியிருக்கேன், இன்வெஸ்ட்மெண்ட் தொகைன்னு சொல்லியிருக்கேன், மூலதன தொகைன்னு சொல்லியிருக்கேன். இந்த நிலுவைத் தொகையை, மூலதன தொகையை கட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது பாசிட்டிவ், அது நெகட்டிவ். அதே மாதிரி கஷ்டம் வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, நஷ்டமே வரக்கூடாது, நஷ்டமே வரக்கூடாது. கரெக்டு தான், நீங்கள் கேட்குறது லாபம் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் கேட்குறது தப்பு. நஷ்டம் வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாதுன்னா நஷ்டம் தான் வரும். கொஞ்சம் மாற்றி சொல்லி பாருங்கள். நான் செய்கிற பிஸ்னஸில் லாபம் வரக்கூடிய சூழ்நிலையை இறைவன் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்கள். இது பாசிட்டிவ். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கஷ்டப்படக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது அப்படின்லாம் மாற்றி மாற்றி சொல்லாதீங்க. ஸோ பாசிட்டிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா 100% சிறப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். இப்போது இந்த இடத்துல ஒரே ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேங்க. நானும் இதே மாதிரி சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது கடன் ஒரு தொகை இருக்கும். எல்லா அஃபர்மேஷன் கரெக்டாக பாசிட்டிவாக நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த அஃபர்மேஷன் போடும் பொழுது, வேண்டுதல் செய்யும் பொழுது, கோயிலுக்கு போகும்போது நல்லா இருக்குங்க.
வெளியில் வந்தவுடனே ஒரு ஃபோன் கால் வரும். என்னப்பா இன்றைக்கி பணம் தரேன்னு சொன்னால் என்னப்பா ஆச்சு, இன்றைக்கி பணம் கொடுக்குறியா? அவ்வளோதான், லூஸ் ஆகிடும், டென்ஷன் ஆகிடும். திடீர்னு பேங்க்லேருந்து ஃபோன் வரும். சார் என்ன சார் போன மாதமே டியூ கட்டல, எப்போ சார் கட்டுறீங்க, வீட்டில் இருக்கீங்களா? வீட்டுக்கு போவேன், அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான். சார் பணம் போன வாரமே கொடுக்குறேன்னு சொன்னீங்க, 20,000 பணம் கொடுக்கல சார், எப்போ சார் தரீங்க? நான் அஃபர்மேஷன் கரெக்டாக தான் போடுறேன், ஆனால் இந்த சூழ்நிலைகள் என்னை வந்து பார்த்திங்கன்னா வச்சு செய்யுது. அதனால் நான் அஃபர்மேஷன் போடுறதுக்கு காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நேரம் எந்திரிச்சு நான் சிறப்பாக செயல்படுத்தினாலும் அஃபர்மேஷன் போட்டே இருக்கும்போது நல்லா இருக்குது. முடிஞ்ச உடனே அந்த ஃபோன் கால் வந்த உடனே இல்லை ஃபோனை பார்க்கும் பொழுதோ இல்லை யாராவது கதவு தட்டினாங்கன்னா எனக்கு பயம் வந்துடுது. இந்த சூழ்நிலையை நான் அனுபவிச்சிருக்கேன். இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது கடன் வாங்கினது நம்ம தான், கடனை நம்ம தான் கட்டணும், அது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஒரு ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்ணலாங்க. நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னு சொல்கிறேங்க. என்னென்ன கடன் இருக்குது எல்லாம் லிஸ்ட் அவுட் போடுங்க. எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்கள், 6 மாதம் ஆகும்பா, என்னால் எதுவுமே செய்ய முடியாது, வட்டியெல்லாம் கொடுக்க முடியாது, இல்லை வட்டி கொடுப்பேன், இல்லை இவ்வளோ தான் கொடுப்பேன், அது உங்களோட டேர்ம்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியாது, நீங்கள் பேசிவிட்டு இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடியும், 6 மாதம் என்னால் பணம் தர முடியாது, இந்த ஆப்ஷனுக்கு வாங்க. இல்லையா ரெண்டாவது ஆப்ஷன், இல்லை சார் கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க, நான் வட்டியெல்லாம் கொடுத்து தான் சார் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த 6 மாதத்துக்கு உண்டான பணத்தை ரெடி பண்ணிக்கோங்க. இவ்வளோ கடன் வாங்குனீங்க, அந்த 6 மாதத்துக்கு உண்டான தொகையை கடன் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ரன்னிங்க்கு, உங்கள் பிஸ்னஸ் ரன்னிங்க்கு டோட்டலாக என்ன பணம் தேவை, ஒருத்தருக்கு 1 லட்ச ரூபா இருக்கலாம், ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா இருக்கலாம், ஒருத்தர் 10 லட்ச ரூபா இருக்கலாம், ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் அஃபர்மேஷன் போடும் பொழுது அப்படியே ஃபோன் வந்தாலும் கதவு தட்டினாலும் பணம் உங்ககிட்ட இருக்கும். 6 மாதம் வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா கான்செப்ட்டு? ஸோ இந்த கான்செப்ட் பண்ணால் 100% நீங்கள் சக்ஸஸ் ஆகலாங்கிறதுக்காக தான் இந்த சொல்கிறேன். இதை கொஞ்சம் புரியலன்னாலும் கொஞ்சம் புரிஞ்சு செயல்படுத்துங்க. 100% உங்கள் கடன் அமௌண்ட்டை, நிலுவைத் தொகையை தட்டி தூக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுக்கு அரை வினாடி போதும் ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. நமக்கு அரை வினாடியெல்லாம் வேணாம், ஒரு மாதத்தில் கரெக்டானா போதுங்க. 6 மாதம் நம்ம ஷெட்யூல் பண்ணிட்டோம், 6 மாதத்துக்கு உண்டான பணத்தை நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். இல்லை 6 மாதத்துக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். 6 மாதத்துக்கு நம்ம உணவுக்கு தேவை, வீட்டுக்கு தேவை, அத்தியாவசிய தேவைகளை ரெடி பண்ணிட்டோம். அப்போ நமக்கு எந்த ஃபோன் கால் வந்தாலும் பணம் கேட்டாலும் நம்ம பணம் கொடுத்துடலாம். ஸோ இந்த கான்செப்டுக்கு வந்துட்டு நீங்கள் அஃபர்மேஷன் போட்டிங்கன்னா 100% அந்த கடனை கட்டி தூக்கலாம். எப்படி அஃபர்மேஷன் போடலாம்? இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையை சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு நல்ல லாபம் வந்துட்டுருக்கு, இறைவனுக்கு நன்றி. எந்த தொழில் எந்த வேலை எதுவுமே மென்ஷன் பண்ண வேணாங்க. நீங்கள் கேட்க வேண்டியது இந்த மாதிரி கேட்டால் போதும். இன்னொன்றும் கேட்கலாம், இறைவனர்களால் நான் செய்கிற தொழிலில் நல்ல வருமானம், நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை சிறப்பாக என் தேவைக்கேற்ப வந்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. இந்த மாதிரி கேட்க கேட்க என்ன தெரியுங்களா ஆகும், அந்த பாசிட்டிவ் வைப் அதிகமாக அதிகமாக, ஏன்னா இப்போ உங்களுக்கு ஃபோன் காலும் வராது. ஏன்னா ஃபோன் கால் கேட்டாலும் நீங்கள் பணத்தை கொடுத்துடலாம். ஏன்னா 6 மாதத்துக்கு நம்ம ப்ரொவிஷன் பண்ணிட்டோம், இல்லை பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதனால் மேக்ஸிமம் 1 மந்தில் உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆகுங்க. என்ன மாதிரி சேஞ்ச் ஆகும்? நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். திடீர்னு யூஎஸ் போயிட்டு வாங்கன்னு 2 வருஷம் அனுப்புவாங்க. சிங்கப்பூரில் ஒரு 2 இயர்ஸ் வேலை செஞ்சுட்டு வாங்கம்பாங்க. உடனே சம்பளம் பார்த்தீங்கன்னா 60,000லேருந்து 2 லட்ச ரூபா ஆகும். இல்லையா ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பீங்க, டக்குன்னு இன்னொரு பிஸ்னஸ் உங்களுக்கு லிங்க் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 50,000 வர இடத்துல உங்களுக்கு லாபம் 1 லட்ச ரூபா வரும். இல்லையா அந்த பிஸ்னஸில் நிறையா ஆர்டர்ஸ் வரும். இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் எப்போ நடக்கும்னா மனசில் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் இருந்தால் தான் வரும். நம்ம ஏன் தெரியுங்களா செயல்படுத்த முடியல? அவனுக்கு காசு கொடுக்கணும், இவனுக்கு காசு கொடுக்கணும், அவன் வந்தால் என்ன செய்கிறது அப்படின்னு வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறதுனால தான் உங்களால் அஃபர்மேஷனையும் ஒழுங்காக போட முடியல, கடனையும் கட்ட முடியல, இப்போ செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸ்லேயும் உங்களால் செய்ய முடியல. ஸோ இந்த ஒரு கான்செப்ட் அடாப்ட் பண்ணுங்கள். அடாப்ட் பண்ணி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம மனசில் புதுசு புதுசாக ஒரு கான்ஃபிடென்ஸு, ஒரு நியூ ஐடியாஸு, நியூ தாட்ஸு, அந்த லோன் இஎம்ஐ கட்டக்கூடிய சூழ்நிலைகள், பொருளாதாரம் எல்லாமே உங்களை நோக்கி சிறப்பாக வருங்க. 100% செயல்படுத்தி பாருங்கள். எந்த அளவுக்கு கடன் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, கன்சல்டிங் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க. நான் மெசேஜ் பண்ணியிருந்தேங்க, எனக்கு என்ன ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.